நமது டிடி தமிழில் அக்டோபர் 2ஆம் தேதி முதல் காலை 6:15க்கு திருமால் பெருமை.
நம்முடைய தமிழகத்தில் அவதரித்த ஆழ்வார்கள் எளிமையான தமிழ் பாசுரங்களாலே வைணவ மரபை மிக அழகாக வர்ணித்தார்கள். அவர்களாலே பாடப்பட்ட வைணவ திருத்தலங்கள் பகவான் நாராயணனுடைய கோவில்கள்தான் திவ்ய தேசங்கள் என்று வழங்கப்படுகின்றன. அவற்றை கோர்த்து ஒரு 108 திருத்தலங்களாக பெரியோர்கள் கொண்டாடுகிறார்கள். அந்த திவ்ய தேசங்களையும் அதன் மூலம் திருமாலான ஸ்ரீமன் நாராயணனுடைய பெருமையும் நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் பார்க்க இருக்கிறோம்.
அக்டோபர் 2ஆம் தேதி முதல் காலை 6:15க்கு திருமால் பெருமை ஒலிபரப்பாகிறது.